வணக்கம் ட்ரெண்ட் டாக்ஸ் சேனல் நேயர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். அறிவியல் சார்ந்த முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பரிகாரங்கள் அது மாதிரி மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஆண்டு கிரகமாகிய குரு 11ஆம் இடத்திலே சிம்மராசிக்காரர்களுக்கு நீடித்திருக்கிறார் பிப்ரவரி மாதம் முழுவதும். அஸ்தம சனி போய்கொண்டு இருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் பிப்ரவரி மாதம் முழுவதும் அந்த பாதிப்பு இருக்க தான் போகுது. அதே சமயத்தில் 7ஆம் இடத்துல ராகுவும் ராசிக்குள்ள கேதுவும் நீடித்திருக்கிறார். சரி, இப்போ மாத கிரகமாச்சு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோகாதிபதி 6ஆம் இடத்துல வலுக்குது, நல்ல விஷயம். அதே சமயத்தில் சுக்கிரன், புதன், சூரியன் எல்லாமே வந்து 6ஆம் இடத்தில் ஒரு பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் இருக்காங்க. பிப்ரவரி ரெண்டாவது வாரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக 6லேருந்து 7ஆம் இடத்துக்கு புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லாமே வந்து ராகுவோட சேர்ந்து குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, இதுவரை கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் சுமாராக போய் கொண்டு நிறையா டிராவலிங் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சில இவ்வளோ தூரம் நீங்கள் போட்ட எஃபோர்ட்டுக்கு சில பாசிட்டிவான சில விஷயங்கள், ஒரு ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட், ஒரு சேல்ஸ், ஒரு ப்ரொமோஷன், ஒரு நல்ல சேஞ்சு, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அது மாதிரி விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். குறிப்பாக பிப்ரவரி செகண்ட் வீக்கிலிருந்து 2026 செகண்ட் வீக்கிலிருந்து பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து நல்ல ஒரு அமைப்புகள் காட்டுதுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் முனைவோர், மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க, வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க, வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல டக்குன்னு சில ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு, சில வாய்ப்புகள் வந்து எதை நீங்கள் எதை நோக்கி நீங்கள் மைண்டு செலுத்தி நீங்கள் முயற்சிகள் செய்து கொண்டிருந்தீர்களோ அதே அமைப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் ராஜயோகாதிபதியாகிய செவ்வாயே 7ஆம் இடத்துல போய் இவனோட பார்க்கறதுனால கொஞ்சம் கோவங்கள், நிதானம் இல்லாத ஒரு தருணங்கள், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு. அதாவது கிளையண்ட்ஸு, கஸ்டமர்ஸ், கொலீக்ஸ், அன்றாட மீட் பண்ணக்கூடிய நபர்கள், நண்பர்கள், அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கோபதாபங்கள்லாம் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக போய் வீரத்தை காட்டிலும் விவேகமே பெரிது அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் போனீங்கன்னா நல்லாவே வந்து இந்த அஸ்தம சனி தாக்கங்கள் நிறைந்த ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அதிக அலைச்சல்கள், நட்பு பாராட்ட முடியாத ஒரு அமைப்பு, குடும்பத்தில் ஒரு நம்ம நிம்மதியான ஒரு அமைப்பு இல்லாமல் ஒரு மாதிரியாக, அதாவது ஒன்றா ஸ்ட்ரெஸ் அல்லது பண விஷயங்கள் அல்லது உடல் நல விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், தொழில் விஷயங்கள், நிதி விஷயங்கள், பண விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒரு மாதிரியான திருப்தி இல்லாத ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அஷ்டம சனி. இதில் பெரிய முயற்சிகள், ஒரு பெரிய ரிஸ்க்கு, பெரிய முதலீடு அதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த பேசிக்கலாக நம்ம பண்ண வேண்டிய விஷயத்தை கொஞ்சம் அப்படியே சிரத்தையாக டியூ டெலிஜென்ஸோடு நம்ம செய்யும் பொழுது ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்துடலாம். இந்த அஷ்டம சனி நடக்கும் பொழுது பெரிய ஒரு முயற்சிகள், புதுசாக ஒரு இனோவேட்டிவாக பண்ணுறதெல்லாம் பண்ணிங்கன்னா தவறாக போவதற்கோ அல்லது அதில் வரக்கூடிய லாபங்கள் வருவதற்கு ரொம்ப டைம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துரும். ஸோ அதனால் வீரத்தை காட்டிலும் வேகத்தை காட்டிலும் விவேகமாக பொறுமையாக செல்வீரானால் இந்த பிப்ரவரி மாதமும் சில நல்ல வாய்ப்புகள், நல்ல ஒரு சில கனெக்ஷன்ஸ், நல்ல தொடர்புகள், நல்ல ஒரு மேன்மை, வேலையில் இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, கல்யாண விஷயங்கள், வெளிநாடு விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக வரக்கூடிய எல்லா ஏஜ் குரூப்புக்குமே ஓரளவுக்கு அஷ்டம சனி தாக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் சில விஷயங்கள் நடந்ததுராப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு 2026 மார்ச் மாதம் இருக்குதுங்க. பிப்ரவரி மாதம் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. ஸோ அதனால் இப்போ போக்குவரத்தில் போகும் பொழுது, வண்டி வாகனம் செலுத்தும் பொழுது, இரவு நேரம் போகும் பொழுது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதோ ஒரு நினச்சிட்டு போய் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. சிரத்தை இல்லாமல் செயல்படக்கூடாது. பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதுசாக ஒரு நபரை மீட் பண்ணும் பொழுது அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் ஒரு அவங்களுக்கு வேணுங்கிற சில பண பரிவர்த்தனையாக இருக்கட்டும், பணம் அனுப்புறதா இருக்கட்டும், குடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், டக்குன்னு ஏதோ ஒரு ஆர்டர் கிடைக்குதே, ஒரு வாய்ப்பாக வருதேன்னு நீங்கள் வந்து செயல்படக்கூடாது. எல்லாமே வந்து பொறுமையாக போகணும். ஏன்னா ஏமாந்தோம்னா ஸ்கேமில் போய் மாட்டுறது, தேவையில்லாமல் அவசரப்பட்டு அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி மூத்த சீனியர் சிட்டிசன் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாத்ரூம் அது மாதிரி விஷயத்தெல்லாம் போகும்பொழுது ஏதோ நினச்சிட்டு போகக்கூடாது. கீழே தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். திடீர்னு உங்களை ஏமாறக்கூடிய ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத டைமில் ஏதோ ஒன்று வலிக்கிட்டு விழுகிறது, காலில் அடிபடுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியனால நம்மவே கவனமாக பொறுமையாக நம்ம மன உளைச்சல் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக தியானம் பண்ணி கொஞ்சம் மெடிடேஷனோட கொஞ்சம் தெளிவோடு இருக்கும் பொழுது வரக்கூடிய ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சிக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க.
ஸோ எப்பவுமே மைண்டு கிளியராக வச்சுக்கணும். லேசினஸ்ஸும் இதே சில காலேஜ் படிக்கிறவங்க இளைய தருணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்ட விஷயத்துக்குள்ளே போகிறது, தேவையில்லாத சகவாசங்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வது, இது மாதிரி ஒரு தருணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த அஷ்டமசனி சிம்மராசி இளைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்கள பெற்றோர்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கள மானிட்டர் பண்ணணும். அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதே மாதிரி பெண்கள், இளைய வயதிய பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதிர்பாலினத்தரோட பழகும் பொழுது நம்ம அவங்க நம்பிக்கையோட சிலதெல்லாம் பேசிக்கிறது, சிலதெல்லாம் அனுப்புறது, அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. நம்ம கேர்ஃபுல்லாக இந்த தருணத்தில் யாரும் நம்பக்கூடாமல் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. ஏன்னா ராகு 7ஆம் இடத்துல வருகிறார். என்னதான் குருவின் பார்வையில் இருந்தாலும் செவ்வாய், ராகு, புதன், சூரியன் எல்லாம் சேருவது ஒரு வித பாவத்துவத்தை கொடுக்கறதுனால ஏதோ கொஞ்சம் பட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தெளிவு வந்ததுங்கிற மாதிரி விஷயம் சில சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுத்து வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லா விஷயத்தில் இருக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் நல்ல பலன்களை இருந்து தீய பலன்களை அவாய்ட் பண்ணி வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இது பொதுவான ஒரு கோச்சார அமைப்பு பலன்களை ஒழிய உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை பொய்த்து வரக்கூடிய அந்த ஜாதகத்தை வைத்து நம்ம பார்க்கும் பொழுது தசாபுக்திகள் என்ன போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, சிம்ம ராசியில் பிறந்திருந்தாலும் என்ன லக்னம், சிம்ம லக்னமா, வேற என்ன லக்னம், அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, யோகமான தசைகளா, நான் சொன்ன இந்த பலன்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சற்று பிரச்சனைக்குரியதாக கொஞ்சம் கூடுதலாக இருக்குமா அல்லது கம்மியாக குறையுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து உங்கள் தசாபுக்திகளை வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம், அடுத்த 2-3 months எப்படி இருக்க போகுது, அடுத்த ஒரு 1 year 2 year medium term எப்படி இருக்க போகுது, லாங் டேர்ம் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் எப்படி போக போகுது, எது மாதிரி திருப்பங்கள் நிறைந்ததாக இருக்கிறது, எந்த நேரத்தில் எது மாதிரி திருப்பங்கள் எதிர்பார்க்கலாம், எது மாதிரி டைரக்ஷனை நம்ம வாழ்க்கை போகுது, நம்மளுடைய பிராப்தமான தொழில் என்ன, நம்மளுடைய யோகமான துறை என்ன, எந்த படிப்பு நமக்கு நல்லா வரும், எந்த கிரகம் நமக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தெரிந்து தேவையில்லாத பண விரயங்கள், சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தத்துக்கு நிகரான முயற்சிகளை அந்தந்த தருணத்தில் செய்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்களை தெரிந்து கொண்டு அதன் மூலம் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.